திருச்சிற்றம்பலம். அருள்மிகு முல்லைவனேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 132வது திருப்பதிகம் திருக்கருகாவூர். இந்த கருகாவூர் என்னாலே இந்த கருவை காத்து வளர்த்து நம்ம எல்லாம் ஆட்கொண்டு காத்து அருளக்கூடிய சிவபெருமானுடைய ஊர் தான் இந்த திருக்கருகாவூர். இந்த அற்புதமான தலம். சாமி சுயம்பு மூர்த்தி கும்பகோணத்து அருகே இருக்கக்கூடிய இந்த திருப்பதி சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற சிவாலயம். ரொம்ப அற்புதமான பெருமான். நல்ல ஒரு 3 அடி உயரமும் ஒரு 3/4 அடி அகலம் உள்ள திருமேனி, சிவலிங்க திருமேனியை கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா சுவாமியுடைய சுயம்பு மூர்த்தி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலம். அம்பாள் பேரு இங்கே கற்பராட்சம்மை, கற்பத்தை காக்கக்கூடிய அம்மையாக இருந்து அருளக்கூடிய பாங்கு. அது மாதிரி திருச்சிற்றம்பலம். முத்திலங்கும் முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருக உரிவாங்கி, முத்து போன்ற பற்களை உடைய புன்னகை அரசியாக இருக்கக்கூடிய உமை, அந்த உமை அப்படியே அஞ்சும்படியாக மத யானை, அந்த மத்த யானையை உரி போர், அந்த உரியை தோலை எல்லாம் உரித்து வாங்கி அக்கத்தை போர்த்த கடவுள், அதனை தன்னுடைய போர்வையாக போர்த்தி கொண்ட கடவுள். கருகாவூர் எம் அத்தர் தலைவர், அத்தர்ன கருகாவூரில் இருக்கக்கூடிய தலைவன். வண்ணம் அழலும் அழல் வண்ணமே, அவருடைய வண்ணம் எப்படின்னா அந்த நெருப்பினுடைய நிறம் எப்படியோ அப்படிப்பட்ட சிவந்த மேனிதான் என்னுடைய இறைவனுடைய வண்ணம் நிறம். விமுதல் வல்ல சடையான், அந்த விமுதல் வடச்சொல், விஸ்மிதம் அப்படிங்கிறது விமுதல்னு வந்திருக்கு. அது கங்கையை அடக்கிய சடையுடையவன். வினை உள்குவார்க்கு அமுத நீழல் அகலாததோர் செல்வமாம். எம்பெருமானை யாரெல்லாம் நினைந்திருக்காங்களா அவர்களுக்கு அமுதமா அப்படியே ஒரு நீழல் கொடுப்பாராம். அப்படிப்பட்ட பெருமான் அகலாததோர் செல்வம், அவங்க விட்டு ஒரு நாளும் நிறை செல்வம், சிவஞானமும் ஏனைய அத்தனையும் செல்வங்களும் நிரம்பி இருக்கும். கமுதம் முல்லை கமழ்கின்ற கருகாவூர், அதனால விளையில முல்லை பூத்து குலுங்கக்கூடிய வாசனை மிகுந்த கருகாவூர். அமுதர் வண்ணம், அந்த நஞ்சுண்ட கண்டன் ஆழத்தை அமுதாக உண்ட பெருமான், நமக்கெல்லாம் இந்த உயிருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அமுதுடைய பெருமான். அவருடைய வண்ணம் எப்படின்னா அழலும் அழல் வண்ணமே, அவருடைய நிறம் வந்து நீர், அந்த தீயினுடைய நிறம்.
பழக வல்ல சிறு தொண்டர் பாவின் இசை குலகர் என்று குலையா அலையாவரும். நல்லா குலைந்து அழைத்து குலகர் சிவபெருமான இளைஞா இன்னும் இசை பாடக்கூடிய சிறு தொண்டர். சிறு தொண்டர்னா சிறுமைன்றது தன் உள்ளத்தை வந்து ரொம்ப தன்முனைப்பே இல்லாம ஆணவம் இல்லாம ஒரு நல்ல ஒரு அடியார் பாங்கோடு இருப்பதை சிறு தொண்டர். அப்படி பழக வல்லவர்கள் அப்படி இருக்கக்கூடியவங்க. கழல் கொள் பாடல் உடையார், அந்த திருவடியிலேயே தோய்ந்த எண்ணம் கொண்டு பாடல் உடையவர்கள். கருகாவூர் எம் அழகர் வண்ணம், அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த அடியார்கள் இருக்கக்கூடிய கருகாவூரில என்னுடைய அழகனுடைய வண்ணம் என்னன்னா அழலும் அழல் வண்ணமே, நெருப்பு நிறம் கொண்டவன் தீவண்ணன். பொடி மெய் பூசி மலர் கொய்து புணர்ந்து உடன் செடியர் அல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தர். அங்க வரக்கூடிய அடியவர்கள் எப்படின்னா நல்ல திருநீர் மெய்க்கு பூசி மலர்களை எல்லாம் கையில எடுத்துக்கொண்டு ஒரு குற்றமில்லாத உள்ளமாக தீதிலா உள்ளமாக வந்த செல்வத்தர் நிறைந்த சிவஞானம் பெற்றவர்கள். கடிகொள் முல்லை கமலும் கருகாவூர், அப்படி அந்த தலத்து எப்படிப்பட்டது வாசனை மிகுந்த முல்லைகள் எல்லாம் மனம் வீசக்கூடிய அந்த கருகாவூரிலே அடிகள் வண்ணம், என் தலைவனுடைய நிறம் அழலும் அழல் வண்ணமே, நெருப்பு நிறம் கொண்டவர் எனப்பன். மையல் இன்றி மலர் கொய்து வணங்கிட செய்ய உள்ளம் மிக நல்கிய செல்வத்தர். என்ன உலகியல் மயக்கம், மையல்னா மயக்கம், உலகியல் மயக்கமே இருக்காது அவங்களுக்கு, இறைவன் வழிபாடுலேயே தோய்ந்து இருப்பாங்க. அது மாதிரி உலகியல் மயக்கம் இருக்கவங்களுக்கு என்ன வரும்னு கேட்டீங்கன்னா அந்த சத்தமா பேசுவாங்க. சில செய்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா தன் பெருமையை பத்தியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு இப்படின்னா அப்படி, நான் அதை செய்தேன், நான் இவ்வளவு வியாபாரம் பண்ணேன், நான் இவ்வளவு ஒரு காலத்துல இப்படி பண்ணேன், இப்படியே இதுல இருந்தே தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த உலக மையல் வந்து ஒரு மனிதனை ரொம்ப உலர வைக்கும். அப்ப தெளிந்த நிலையில இருக்கும்போது ஒரு மனிதன் அந்த குறை குடம் தான் கூத்தாடும், நிறை குடம் வந்து கூத்தாடாது. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டே அமைதியா இருந்துட்டு சரிங்க அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி மையல் இன்றி மலர் கொய்து, நல்ல மலரெல்லாம் கொய்து செம்மையான உள்ளமுடைய அவங்க தான் செல்வத்தர், மிக நல்கிய செல்வத்தர். கைதல் முல்லை கமலும் கருகாவூர் ஐயர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. நல்ல அடியாருக்கு தான் நிறைந்த செல்வத்தை இறைவன் கொடுக்கிறார். ஏன்னா அந்த செல்வத்தை வந்து நல்வழியில பயன்படுத்துறதுக்காகத்தான் அது நிலைத்த செல்வமா கொடுக்கிறார். அதுதான் வாழை வாழையா அவங்க நல்லது செய்துக்கிட்டே வராங்க. அது மாதிரி குடும்பங்கள் நிறைய இருக்கு.
மையலின்றி மலர் கொய்து வணங்கிட, அதான் நம்ம படிச்சிட்டோம் நம்ம. அடுத்து ஆறாவது பாடல். மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்கிட. மாசுன்றது அழுக்கு. எப்படிப்பட்ட அழுக்குன்னா உள்ளத்தில் உள்ளது அழுக்கு இல்லாம, பிறரிடத்துல தீங்கு செய்யாததுதான் மாசு இல்லாத உள்ளம். அப்படிப்பட்ட தொண்டர்களெல்லாம் மலர் கொண்டு வந்து வணங்கிட ஆசை ஆற அருள் நல்கிய செல்வத்தர். சிவபெருமான் எப்படிப்பட்ட செல்வத்தர்னா, ஆசை ஆறனா ஆசை நிரம்ப, ஆசை தீர கொடுப்பார். எங்க நம்முடைய கடவுர் திருக்கடவூர் மயானத்துல சொல்றார், பேச வருவார், ஆசை தீர கொடுப்பார். அதான் ஆசை ஆற அருள் நல்கிய செல்வத்தர். காய் சினந்த விடையார், நல்ல சினம் பொறிந்து ஆற்றல் அடல் விடை உடைய இந்த காளையப்பரை வைத்திருக்கிற பெருமான். கருகாவூர் எம் ஈசர் வண்ணம், எம்பெருமான் கருகாவூருடைய எம் தலைவன் சிவபெருமானுடைய ஈசன்னா எங்கு நிறைஞ்சிருக்கிறது ஈசன். இந்த ஈசல் புத்துன்னு சொல்ல அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அதுபோல ஈசன் என்ன எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி, அதுதான் அதுக்கு பொருள். வண்ணம் எரியும் எரி வண்ணமே, அவருடைய வண்ணமும் கலர் நிறம் நல்ல எரி, அந்த கடலுடைய கண் வண்ணம். வெந்த நீருமை பூசிய வேதியன், நல்ல திருநீர் பூசின சுடலை நீர் பூசிய வேதியன் வேதாந்தன். சிந்தை நின்று அருள் நல்கிய செல்வத்தன், அப்படியே நம்முடைய சிந்தையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அன்பை கொடுத்து நமக்கு அருளும் கொடுக்கக்கூடிய செல்வத்தன், அப்படிப்பட்ட பெருமான். கந்த மவ்வல் கமலும் கருகாவூர் எம் எந்தை வண்ணம் எரியும் எரி வண்ணமே, நல்ல சுகந்தம் வீசக்கூடிய மனம் வீசக்கூடிய முல்லை, அதான் மெவ்வல். அப்படி கமலக்கூடிய கருகாவூரிலே என் தந்தை சிவபெருமானுடைய நிறம் எரியுடைய நிறம், தீ நிறம் உடையவர். பண்ணின் நேர்மொழியாளையோர் பாகனார், நல்ல பண்ணுடைய இசை எப்படி இருக்குமோ அதற்கு ஒப்புமையாக வாய்மொழியுடைய அந்த உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கிற பெருமான். மண்ணு கோலமுடை அம்மலரானுடும், நல்ல யாரு பிரம்மன், அந்த பிரம்மன் வந்து மலர்கள் கொண்டிருக்கக்கூடிய தாமரையில் இருக்கிறனால பிரம்மனும். கண்ணன் நேட அறியார், இந்த கண்ணனும் பிரம்மனும் தேடி பார்க்கிறாங்க, நேட சுவாமியை பார்க்க முடியல. கருகாவூர் எம் அண்ணல் வண்ணம் அழல் அழலும் அழல் வண்ணமே, அவரும் தீ உருவாய் நிற்கிறார் அடிமுடி காணாத அண்ணாமலையாக. போர்த்த மெய்யினர் யார் பௌத்தர்கள், அந்த சிவராடை அந்த ஆடை போட்டுட்டு இருக்காங்க, தூவாடைன்னு சொல்லுவாங்க, அந்த ஆடை போட்டுட்டு இருக்காங்க. போது உழல்வார்கள் சொல், அந்த பொழுதெல்லாம எங்க பார்த்தாலும் சுத்திக்கிட்டே இருப்பாங்க அவங்க சமணர்கள். தீர்த்தம் என்று தெளிவீர் தெளியன்மின், அவங்க ரொம்ப உயர்வா நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, இப்படிலாம் இருக்காங்க அப்படிலாம் இருக்காங்க, பெரிய விரதமா இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, முதல்ல நீங்க தெளிவாகுங்க.
கார்த்தன் முல்லை கமலும் கருகாவூர் எம் ஆத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. காரணம் மேகமு குளிர், தன்ன குளிர்ச்சியான முல்லை மனம் கமலும் கருகாவூரிலே ஆத்தர் வண்ணம், அதாவது ஆப்தர் தான் அந்த ஆத்தர்னு மாறி இருக்கு. ஆப்தநாதர் ஆத்மம் நம்முடைய பிராணன் அவர் தான் எல்லாம். அப்படிப்பட்ட பெருமானுடைய நிறம் தீவண்ணம். 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. கலவ மஞ்சை உளவும் கருகாவூர். கலவ அப்படின்னா கலபம், கலாபம் அப்படின்னா தோகைன்னு அர்த்தம். கலாபம் அது கலவை அப்படின்னு சொல்லி சமஸ்கிருத தொழில தமிழாக்கியிருக்காங்க. மஞ்சை உளவும் கருகாவூர், மஞ்சைனா மயில், நல்ல தோகையுடைய மயில் வந்து அப்படியே நடந்துகிட்டு இருக்குமா. அப்படிப்பட்ட கருகாவூரிலே நிலவு பாடல் உடையான், இந்த திருத்தலத்தின் மீது பாடல் கொண்டு சொன்ன தன் நிழல் கீழ் தன் நீள் கடல், அந்த பெருமானுடைய அந்த கீழ் நிழலிலே திருவடியிலே குலவு ஞான சம்பந்தன் செந்தமிழ் அன்பு கொண்டு பாடிய இந்த பாடல் செந்தமிழ் சொல வல்லார் ஞான சம்பந்தன் செந்தமிழ், சாதாரண தமிழ் அல்லப்பா, ஞான சம்பந்தன் சொன்ன செந்தமிழ். சொல வல்லவார், அந்த சொல்ல வல்லார் சொல்ல வல்லவர்களே அவர் தொல்வினை தீருமே, தொல்வினை தீர்தல் எளிதாமே அப்படின்னு முதல் பாட்டிலே பாடுறாரு நம்ம ஐயா சம்பந்த பெருமான். இங்கு தொல்வினை தீருமேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.